வேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
டம்பரிவேலனை பாடும் பணியே பணியாய தேடும் கயமாமுகனைச் செருவில் தாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. அருணகிரிநாதர் அருளிச் செய்த திருப்புகழ் இன்னைக்கு இருநூற்றி ஐம்பதாவது பாடல்.
திருப்புகழ் நூற்றி ஐம்பதாவது பாடல்.
உலகத்தினில் அப்படின்ற பாடலை பொது பாடலாக கொடுத்துருக்காரு. அதில் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக இந்த பதிவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பண்ண வேண்டியதில்லை. லைக் பண்ணுங்கள். அனைவரும் லைக் பண்ணி பாருங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குது, ஆனால் எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம்.
அரோகரா.
இதற்கான சந்தம் தனதத்தன தானன தந்தன தனதத்தன தானன தந்தன தனதத்தன தானன தந்தன தனதானாம். பாடலை பாடிட்டு அதுக்கப்புறம் பாடலும் இதுக்கான சொல் விளக்கத்தையும் பார்ப்போம். உலகத்தினில் மாதரும் ஐந்தரும் ஒரு சுற்றமும் வாழ்வொடு ஊரும் கிளை உறவென்றுற வரும் காலன் உதிரத்துடனே சலம் என்போடு உறுதிப்படவே வளரும் குடில் உதிர கனல் மீதுர என்று என்னை ஒழியா முன் கலகக்கலை நூல் பல கொண்டு எதிர் கதறி பதறா உரை வென்று உயர் கயவர்க்கு உளனாய் வினை நெஞ்சோடு களி கூறும் கவலை புலமோடு உற என் துயர் கழிவித்து உளதால் இனை அன்பொடு கருதி தொழும் வாழ்வது தந்திட நினைவாயே.
என்றனை மொழியாமுன் கலக்கலை நூல்கள் கதறி பதறாவுரை என்றுய வினை நெஞ்சோடு கலிங்கோரும் என் துயர் கழிவித்தோர தொழும் வாழ்வது தந்திட நினைவாயே.
இலக பதினாலு உலகங்களும் இருளை கடிவான் எழு அம்புலி எழில் மிக்கிட வேணியில் வந்து உற எருதேறி இரு கைத்தலம் ஆண்மழுவும் புனை இறை அப்பதியாகிய இன்சொலன் இசைய பரிவோடு இனிது அன்று அருள் இளையோனே.
உலகங்களும் இருளைக்கடிவான் எழும் புலி எழில் மிக்கிட வேணியில் வந்துர எருதேறி இறைபதி இன்சொல் இசை அறிவோடு
மலைப்பட்டிரு கூரெழ வன்கடல் நிலை கெட்டு அபிதாயன அம்சகர் வலி அற்று அசுரேசரும் மங்கிட வடிவேலால் மலைவித்தக வானவர் இந்திரர் மலர் கை கொடு மாதவரும் தொழ வடிவுற்ற ஒரு தோகையில் வந்தருள் பெருமாளே.
வடிவேலா மறைவித்தகவான் இந்திராதி இந்திரர் மாதவரம் தொழ வகையில் வந்தருளும் பெருமாளே.
இப்போ நம்ம பாடணுமே, இதில் ஏதாவது நம்மளுக்கு புரிஞ்சுதா? பெருமாளேன்னும் போது புரியும், வடிவேலா அப்படின்னும் போது புரியும், வானவர் இந்திரர் அப்படின்ற போது புரியும், கை கொடு மாதவரும் இதெல்லாம் வந்து சொல்லும்போது நமக்கு புரியறதில்ல. அரசி அசுரேசரும் மங்கிட ஏதோ சொல்கிறாரு அவங்கெல்லாம் மங்கணும் அப்படின்றத அதுக்கான தெளிவு நம்மளுக்கு க தெரியாது. இப்போ நாம் இதுக்கான இப்போ சொல் விளக்கத்தை பார்க்க போகிறோம்.
சொல்விளக்கம்
சொல் விளக்கத்தோடு இப்போ நம்ம புரிஞ்சுக்கிறோம் அருணகிரிநாதர் என்னெல்லாம் சொல்லி பாடியிருக்காரு, இதனால் நம்மளுக்கு என்ன அருள் கிடைக்கும் அப்படின்றத அருமையாக சொல்லியிருக்காரு. வாங்க இப்போ நாம் பார்க்கலாம். உலகத்தினில் மாதரும் ஐந்தரும், உலகில் மனைவி முதலிய பெண்களும் புதல்வர்களும், ஒரு சுற்றமும் வாழ்வோடு உறும் கிளை நெருங்கிய சுற்றத்தாரும் நல்ல வாழ்வுடனும் வாழும் மற்ற உறவினர்களும் உயர் துக்கமுமோடு
முதலிய புதல்வர்களும் வாழ்வோடு கிளை நெருங்கிய சுற்றத்தாரும் நல்ல வாழ்வு உடன் வாழும் மற்ற உறவினர்களும் ஓடு
உறவென்றுற வரும் காலன்
வரும் காலம் மிக்க துயரத்தோடு
உறவென்றுற வரும் காலன் மிக்க துயரத்தோடு பந்துக்கள் என்று வந்து கூடும்படியாக வருகின்ற யமன்.
என்று வந்து கூடும் யமன்.
அதாவது நம்ம உடல்நிலை சரியில்லாமையோ இல்லை இதுவாயிட்ட போது ஜனங்கள்லாம் சொந்த பந்தங்கள்லாம் வந்து வேசனத்தோட ஐயோ இப்படி இருந்திருக்கலாமே இப்படி போயிட்டாங்களே அப்படின்னுட்டு துக்கத்தோடு எல்லாம் விசாரிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
உடல்நல
ஆனால் அந்த மாதிரிலாம் நேரக்கூடாது. முருகா உன்னுடைய திருவருள் இருக்கும்போது எனக்கு அது மாதிரியெல்லாம் ஒரு கெடுதி வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பாடுறாரு. உதிரத்துடனே சலம் என்போடு இரத்தத்துடன் நீர் எலும்பு இவைகளுடன் உறுதிப்படவே வளரும் குடில் உதிர நல்ல உறுதியாக வளர்ந்துள்ள இந்த உடல் அழிய கனல் மீதுர என்று என்னை ஒழியா முன் நெருப்பில் சேரும்படி என்னை இந்த வாழ்க்கையை விட்டு அந்த யமன் நீக்குவதற்கு முன்பாக முருகா நீ வந்து உன்னுடைய திருவடி தரிசனத்தை கொடுக்கணும், வாங்க வந்துடுங்க, இவங்க இல்லைன்னா என்னை எடுத்துன்னு போய் இப்படி எரிச்சிடுவாங்க, அப்படிலாம் எனக்கு நேரக்கூடாது முருகா அப்படின்னுட்டு கூப்பிட்றார்.
ஓடு ரத்தத்துடன் நீர் கூறுகிற நெருப்பில் சேரும்படி
இதுதான் நம்மளுக்கு சொல்கிற அறிவுரை. நாம் அவருக்கு எல்லாமே கிடைச்சிடுது. இது நம்மளுக்காக காலத்தில் வர்ற சந்ததிகள்லாம் இதையெல்லாம் படித்து நல்ல முறையில் முருகப்பெருமானுடைய திருவருளை பெறணும் அப்படின்றதுக்காக நம்மளுக்காக எழுதி வச்சுட்டு போயிருக்காரு அருணகிரிநாதர். எழுதி அவர் எழுதி வைக்கல, முருகன் எழுதி வச்சிருக்கார். ஏன்னா கலியுகத்தில் தெய்வம் மனுஷ ரூபமாக தான் வரும்.
அவர்கள்
க தெய்வம் நேரடியாக வந்தால் நம்ம சும்மா இருக்க மாட்டோம், நம்ப மாட்டோம். ஆகையினால அந்த நேரத்தில் இவங்களுக்கெல்லாம் கஷ்டங்கள் நேராதபடி இதையெல்லாம் படித்து நல்வழி படணும் அப்படின்றதுக்காக எழுதி வச்சுருக்காங்க. இப்போ கலக கலை நூல் பல கொண்டெதி கதறி பதறாம்.
கலக நூல் பல கொண்டு பதறாதே பதறா சமய நூல்கள் கற்று எதிர்வாதம் பேசியும் பதறியும்
கலகத்துக்கு இடம் தரும் சமய நூல்கள் பலவற்றை கற்று எதிர்வாதம் பேசியும் பதறியும் உரை வென்றுயர் கயவர் குலனாய் பேச்சில் வல்லவனாய் வென்று கீழ் மக்களுக்கு உள்ள புத்தியை கொண்டவனாய் வினை நெஞ்சோடு களி கூறும் தீவினைக்கு உரிய எண்ணத்துடன் செருக்கு மிகும் கவலை புலமோடு உற என் துயர் கழிவித்து சஞ்சலம் உறும் அறிவுடன் நான் இருக்க நீ என் துக்கத்தை நீக்கி உனதால் இணை அன்போடு கருதி உனது இரண்டு திருவடிகளை அன்புடன் நான் தியானித்து தொழும் வாழ்வது தந்திட நினைவாயே.
கயவருக்கு என்று கீழ்மக்களுக்கு புதிய எண்ணத்துடன் செருக்கு மிகும் என் துயர் கழிவித்து அறிவுடன் நான் இருக்க நீ என் துக்கத்தை நீக்கி இணையே அன்போடு கருதி உனது திருவடிகளை அன்புடன் நான் வாழ்வது தந்திட நினைவாயே தந்திட
வணங்கும் நல் வாழ்வை தந்திட நினைத்தருள்வாயாக.
நினைத்தருள்வாய் நீ
முருகா, இப்படியெல்லாம் நான் இருக்கணும். இந்த கலகம் பட்ட வாழ்க்கை, இந்த மனுஷங்க இப்படியெல்லாம் இருக்கும்போது இந்த சமயவாதிகள் நடுவில் நான் நல்லபடியாக வாழறதுக்கு உன்னுடைய திருவடியை நீ எனக்கு நினச்சி அருளணும்.
பேசி
நம்மளுடைய பக்தன் ஒருத்தன் அங்கே இருக்கிறானே அப்படின்னு சொல்லி உனது திருவடிகளை அன்புடன் நான் தியானித்து வணங்கும் நல்வாழ்வை தந்திட நினைத்தருள்வாயாக.
எனக்கு தந்திர நினைத்தருள்வாயாக.
அதுதான் மாணிக்க வாசகர் சொன்னார், அவன் அருளாலே அவன் தாள் வணங்கின்னு. அவனுடைய அருள் இல்லைன்னா நாம் நினைக்க முடியாது. அந்த நினைப்பு கூடமும் அவன் இந்த சிந்தையில் போட்டிருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம நினைக்க முடியும். இல்லைன்னா நினைக்க நம்மளுக்கு வராது. இலக பதினாலு உலகங்களும் விளங்கும்படி பதினான்கு உலகங்களிலும் இருளை கடிவான் எழு அம்புலி.
உலகங்களும் விளங்கும்படி வைத்த உலகங்களும் இருட்டை
இருட்டை விலக்கி ஒழிப்பதற்காக வானில் எழுகின்ற சந்திரன் எழில் மிக்கிட வேணியில் வந்து உரை எருதேறி.
இருட்டை விளக்கி
அழகு மிகுந்து பொலிய சடை வந்து பொருந்த ரிஷப வாகனத்தின் மேல் ஏறி இரு கைத்தலம் மான் மழுவும் புனை இறை.
வந்து ஏறி
இரண்டு கைகளிலும் மானும் மழுவும் விளங்குகின்ற கடவுள்.
இரண்டு கைகளாலும் மானும் கடவுள்
அப்பதியாகிய இன்சொலன் அந்த தலைவராகிய இனிய சொற்களை கொண்ட சிவபெருமானுடைய இசையப்பறிவோடு இனிது அன்று அருள் இளையோனே.
இன் சொல் சொற்களை கொண்ட சிவபெருமானுடைய அருளிலையோ
மனதிற்கு பொருந்தும்படி அன்புடன் இன்பகரமாக
அன்புடன் அன்புகரமாக முன்பு உபதேசித்த
முன்பு உபதேசித்த இளையோனே.
ஏ
எப்படி பாருங்க சொல்லுவாங்க, ரிஷப வாகனத்தில் சுவாமி வலம் வராருன்னா அந்த ஊரில் இருந்து மக்கள்லாம் வெளியூர் போகக்கூடாதான். ஏன்னா அந்த காட்சி கிடைக்காது, கைலாய காட்சி. அந்த சிவபெருமான் அப்படியே அந்த ரிஷப வாகனத்தில் அம்மா அப்பாவோடு வந்து உள்ள விநாயகர் முருகரோடு வந்து குடும்பத்தோடு வந்து கா காட்சி கொடுப்பார்.
காட்சி வேறு விநாயகர் பதவி
அந்த காட்சியை விட்டுட்டு எங்கேயும் போகக்கூடாது.
கூடாது.
அப்படியே இல்லைனாலும் அம்மாவும் அப்பாவும் ரெண்டு பேரும் ரிஷப வாகனத்தில் வருவாங்க நந்தியம் பெருமானோட. ஆகையினால அந்த நேரத்தில் எங்கேயுமே போகக்கூடாதுன்னுவாங்க.
எந்த ஊரை விட்டு போகக்கூடாது.
அந்த காட்சியை நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தி அந்த அழகு சிவபெருமானுடைய மனதிற்கு இனிய மனதிற்கு பொருந்தும்படி அன்புடன் இன்பகரமாக முன்பு உபதேசித்த இளையோனே.
பொருளும்படி அன்புடன் முன்பு உபதேசித்த
அவங்க முன்னாடியே என்ன உபதேசம் கொடுத்தியா, அருமையான காட்சிப்பா அப்படின்னுட்டு சிவபெருமான் வச்சிட்டு இருக்கிற எல்லாத்தையும் எல்லாத்தையும் சொல்கிறார்.
உபதேசம் கொடுத்த
அழகு மிகுந்த பொலிய சடையில் வந்து பொருந்த ரிஷப வாகனத்தில் அவர் தலைமையில் என்ன ஜடை இருக்குது, ஜடையில் கங்கை இருக்குது, நிலா பெறை இருக்குது, இதையெல்லாம் பொருத்திக்கிட்டு அவர் வந் வந்து ரிஷப வாகனத்தின் மேல் ஏறி மான் மழு எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறார்.
இருக்கு, கங்கை இருக்கு, ஏறி இரண்டு கை மழை எல்லாம் வச்சு
விளங்குகின்ற கடவுள் அவருடைய சிவபெருமானுடைய மனதிற்கு பொருந்தும்படி அவருக்கு அவ்வளோ அன்பான முருகப்பெருமான். ஏன்னா அவருடைய இது இல்லையா, அப்படி புகழ்ந்து சொல்கிறாரு அந்த இளையோனே அப்படின்னுட்டு.
மகன்
மலைப்பட்டிரு கூறு எழ கிரௌஞ்ச மலை தாக்கப்பட்டு இரண்டு பிளவு உண்டாக வன்கடல் நிலை கெட்டு வலிய கடல் நிலை குலைந்து அபிதாயன அம்சகர் அழகிய உலகத்தில் உள்ளவர்கள் அடைக்கலம் என்று முறையிட வலியற்ற அசுரேசரும் மங்கிட வலிமை நீங்கிய அசுர தலைவர்களும் பொலிவு இழந்திட
இரு கூறு தாக்கப்பட்டு நிலை குலைந்து அடைக்கலம் என்று முறையிட வலிமை அசுர தலைவர்
வடிவேலால் மலை வித்தக கூறிய வேலினால் மலைக்கும்படியாக போர் செய்த ஞானியே.
மலை வித்தக மலைக்கு மலைக்கும்படியாக செய்த ஞானியே.
அந்த அசுரர்கள்லாம் மயங்கி விழுந்துட்டாங்களாம். என்னடா அப்படி பொலி விழுந்துட்டாங்களாம், அவங்களால முடியல. அந்த மாதிரி முருகப்பெருமான் அவங்களாண்ட வேலெடுத்து போர் புரிஞ்சார்.
வேலை கொண்டு
கிரௌஞ்ச மலை ரெண்டு துண்டாயிடுச்சு.
ரெண்டு
நம்மளுடைய துன்பங்கள்லாம் கஷ்டங்கள்லாம் பொடி பொடியாக போயிடும். முருகப்பெருமானை வேண்ட நம்மளுடைய துன்பத்தையும் துயரத்தையும் துடைக்க வேல் கொண்டு வெற்றி கொண்டவன் நம்மளுடைய வேதனைகளையும் தீர்க்க வருவான். வானவர் இந்திரர் மலர் கை கொடு மாதவரும் தொழ, தேவர்களும் இந்திரர்களும் மலர் ஏந்திய கரங்களோடு சிறந்த தவசிகளும் வணங்கி நிற்க.
வரும் தொழ ஏந்திய கரங்களோடு சிறந்த தவசிகளும் வணங்கி நிற்கிற
அந்த
வணங்கி நிற்க
இந்திராதி தேவர்கள் மொத்த பேரும்
மாதவரும்
மலர் ஏந்திய கைகளோடு அப்படியே மலர் கையில் கை நிறைய பூ பறித்து வச்சுக்கிட்டு நிற்கிறாங்களாம்.
மாதவரும்
தவசிகளும் எல்லாரும் வணங்கி நிற்க, வடிவுற்ற ஒரு தோகையில் வந்தருள் பெருமாளே.
ஒரு வந்த அருள் பெருமாளே பொருந்திய ஒப்பற்ற மயிலின் மீது வந்த அருளும் பெருமாளே.
அழகு பொருந்திய ஒப்பற்ற மயிலின் மீது வந்து அருளும் பெருமாளே. எல்லாரும் அவருடைய வருகைக்காக காத்துட்டு இருக்காங்க, கையில் மலர் வச்சுக்கிட்டு.
பார்த்துங்க, மலர்லாம் வச்சுக்கிட்டு
இந்திரர்களும் தேவர்களும் தவசிகளும் முனிவர்களும் எல்லாரும் அவருடைய வருகையை எதிர்கொண்டு நிற்கிறாங்க.
தவசிகளும் முப்பத்து முக்கோடி தேவர்களும்
அப்படி அவங்கெல்லாம் எதிர்கொண்டு நிற்கிறாங்க. ஆனால் இந்த கலியுகத்தில் நம்மோடையே வாழறாரு. ஏன்னா எதிரில் வரலன்றது மட்டும்தான் நமக்கு தெரியும். நம்ம கூடவே தான் அவர் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. நம்மளுடைய செய்கையை ஒவ்வொன்றையும் கண்காணிச்சுக்கிட்டு இருக்காரு. நம்ம கஷ்டங்கள்லாம் நம்ம கஷ்டப்படுறோமேன்னு நம்ம நினைக்கிறோம். நம்ம கஷ்டத்துக்கு தோள் கொடுத்து நம்ம கூட தான் நம்ம கூட இருக்கார். வந்த இடரெல்லாம் தீரணும், வரும் இடரை தடுத்தாட்கொள்ளணும், நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் தந்து காத்து ரட்சிக்கணும். என் பெருமானே வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
இந்த உலகத்தினில் அப்படின்ட்டு உலகத்தினில்னு கொடுத்துருக்காரு. உலகத்தில் எப்படிலாம் நம்ம வாழறதுக்கு முருகப்பெருமான் வழி செய்யணும்னு அருமையான பாடலை கொடுத்துருக்காரு.
பாடல் பொது பாடல்.
இப்போ வாங்க சேர்த்து எழுதுன பாடலாம். நான் எந்த திருப்புகழ் வகுப்புலையும் போய் படிக்கல, ஆகையினால இதில் குறை எதுவும் பார்க்காதீங்க. என்ன சிவபெருமான் திருப்புகழ் பாடுன்னாரு, எனக்கு பாடவே தெரியாதேன்னு. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் திருப்புகழ் புக்கு வாங்கி பாட ஆரம்பித்த பிறகு எனக்கு தெரியல முருகா அப்படின்ன பிறகு, நீ பாடு, நீயா பாட போகிற, அருணகிரிநாதரையே நான் பாட வச்சேன், நீயா பாட போகிற, நீ பாடு அப்படின்னாரு.
நான் பாட வைக்கிறேன்.
அவருடைய திருவருளால் இந்த திருப்புகழை படிக்கக்கூடிய பாக்கியம் எனக்கும் கிடைச்சிருக்கு. வாங்க இப்போ நம்ம பார்க்கலாம். உலகத்தினில் மாதரும் மைந்தரும் ஒரு சுற்றமும் வாழ்வொடுருங்கலை உயர் துக்கமும் ஓடுரு வெண்துற வருகாலன்.
உரத்துடனே சல மென்பொடு உறுதிப்பட வேவலருங்குடில் உதிரக்கனல் மீதுர என்றனை யொழியா முன்.
என்றனை மொழிய
கலகக்கலை நூல் பல கொண்டெதிர் கதறிப்பதற உரை வென்றுயர் கயவர்குல நாய்வினை நெஞ்சொடு களி கூறும்.
நூல் கொண்டதிர் என்றுயர்
கவலை புல மோடுற என் துயர் கழிவித்துண தாளினை அன்போடு கருதித் தொழும் வாழ்வது தந்திட நினைவாயே.
வித்துண வாழ்வது தந்திரவாயே.
இலகப்பதி நாளுலகங்களும் இருளைக்கடி வானெழும் அம்புலி எழில் மிக்கிட வேணியில் வந்துர எருதேறி.
எருதேறி
இரு கைத்துள மான்மழுவும் புனை இறையப்பதி ஆகிய இன்சொலன் இசையப்பரி ஓடி நீதன்றரு லிலையோனே.
இது என்றார்
மலைப்பட்டிரு கூரெழ வன்கடல் நிலை கெட்ட பிதாவென அஞ்சகர் வலியற்ற சூரேசரு மங்கிட வடிவேலா.
பிதாவென வடிவேலா
மலைவித்தக வானவர் இந்திரர் மலை கை கொடு மாதவரும் தொழ வடிவுற்றொரு தோகையில் வந்தருள் பெருமாளே.
வந்தருள் பெருமாளே.
வடிவுற்றொரு தோகையில் வந்தருள் பெருமாளே.
பெருமாளே.
உலகத்தினில் மாதரு மைந்தரும் உரு சுற்றமும் வாழ்வொடுருங்கலை உயர்துக்கமும் மோடுற வெண்துற வருகாலன். உதிரத்துட நேசல மென்பொடு உறுதிப்பட வேவலருங்குடில் உதிரக்கணல் மீதுர என்றனை யொழியா முன். கலகக்கலை நூல் பல கொண்டெதிர் கதறிப்பத ராவுரை வென்றுயர் கயவர்குல நாய்வினை நெஞ்சொடு களி கூறும். கவலை புல மோடொரு என் துயர் கழிவித்துண தாளினை அன்போடு கருதித் தொழும் வாழ்வது தந்திட நினைவாயே. திருச்சிற்றம்பலம்.
உன்னை நினைக்கக்கூடிய வல்லமையை எனக்கு கொடு முருகா, எங்கள் கூடவே இரு முருகா என் அப்பனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
அருகில் தடங்கள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெப்பை குருடம் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் வாழ்க, யானை தனது வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அருணகிரிநாதர் திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடிகளே போற்றி போற்றி.